வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து tamil நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் ஆன்மீக தகவல்கள் பகுதியில உங்களை வரவேற்கின்றோம். தினமும் ஒரு ஆன்மீக தகவல்களை காலை 8 மணிக்கு infokingmohan youtube சேனல்ல பதிவிட்டு வரோம். நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இந்த infokingmohan youtube சேனலை subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தகவல்கள் பகுதியில நாதகிரி மலைக்கோவில் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். நண்பர்களே, இந்தியாவில் தமிழ்நாட்டில் ராஜபாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜபாளையம் அப்படின்னா ராஜபாளையம் நாய் இருக்குல்ல, ஹைட்டா இருக்கும், பயங்கர குதிரை மாதிரி இருக்கும், சின்ன குதிரை மாதிரி இருக்கும். அந்த ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில், மலைக்கோவில் தான் நாதகிரி மலைக்கோவில். ராஜபாளையத்திலிருந்து தென்காசி செல்லக்கூடிய வழியில சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்துல சிவகிரி தாலுக்கா இருக்கு. அங்க ராயகிரி கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தின் அருகில கூடலூர் என்னும் பகுதியில அமைந்துள்ளது. கூடலூர் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது நாதகிரி மலைக்கோவில். இன்னைக்கு அந்த மலைக்கோவிலை பத்தி தாங்க தெளிவா பார்க்க போறோம். ராஜபாளையத்திலிருந்து சிவகிரிக்கு நிறைய பேருந்து வசதி இருக்கு. சங்கரன் கோவில் அடுத்துள்ள கரிவலம் வந்த நல்லூர்ல இருந்து மேற்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாதகிரி மலைக்கோவில் அமைந்துள்ளது. அதாவது சிவமாகிய நாதமும் ஹரியாகிய கிரியும் இணைந்து ஹரிகர சாந்தியனத்துடன் தெய்வீக வெளிப்பாடுன்னு சொல்லலாம். திகழும் ஒரு அற்புத தலம் தான் நாதகிரி. ராஜபாளையத்திலிருந்து தென்காசி செல்லக்கூடிய சாலையில சிவகிரி தாலுகாவில் கூடலூர் அப்படிங்கிற பகுதியில் அமைந்துள்ள இந்த மலைக்கோவில், மலைக்கு மேல அழகுற கோவில் கொண்டிருக்கிறார் பாலமுருகன். மலை மீது உள்ள முருகன் கோவில் செல்வதற்கு 300 படிகள் ஏற வேண்டும். சித்தர்மலை, தெய்வமலை, சஞ்சீவி மலை, முக்தி மலை, முருகாசலம், தவமலை, நானகிரி, பிரம்மகிரி, தீர்த்தகிரி, பதுமகிரி என பல திருப்பெயர்கள்லாம் இந்த தலத்திற்கு இருக்கு. அருணகிரிநாதர் பாடல்ல பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம் பெயர் பெற்றது.
பெரும்பாலான கோவில்கள்ல வேலேந்திய நிலையில கடிஹஸ்தத்துடன் திகழும் முருகப்பெருமான் இந்த ஆலயத்துல அபய வரத ஹஸ்தத்துடன் அருள்கிறார். அபய வரத ஹஸ்தத்துடன் அருள்கிறார். வேறெங்கும் காண்பதற்குரிய கோலம் என்று இதை கூறுறாங்க. இந்த தலம் சிவா, சிவன், விஷ்ணு அம்சத்துடன் விளங்குவதை உணர்த்துவதே முருகனை வரத ஹஸ்தத்துடன் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக பெரியோர்கள் ஆறுமுக சிவம் என்ற முருகனை போற்றுவார்கள். ஆன்மீக ஆன்றோர்கள்லாம் அத்தகைய முருகப்பெருமானின் கிரீடமும் வரதஹஸ்தமும் இங்கு பெருமாளின் அம்சத்தை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தேடி தேடி வரும் அடியவர்களுக்கு வரங்களை வாரி வழங்க வரத ஹஸ்தத்துடனும் அஞ்சேல் என்று அவர்களுக்கு அருள் புரிய அபயஹஸ்தமும் காட்டி திகழ்கிறாராம் நாதகிரி முருகன். இந்த கோவிலினுடைய வரலாறை பார்க்கலாங்க. தேவேந்திரனின் மகன் ஜெயந்தன் அசுரர்களுக்கு பயந்து மறைந்து வாழ்ந்தார். பிறகு சிவபெருமானின் அருளாசிப்படி இந்த மலைக்கு வந்து கடுந்தவம் புரிகிறார். அசுரர்களை அழித்த முருகப்பெருமான் ஜெயந்தனுக்கு இந்த மலையில் அருள் வழங்கியிருக்கார். இங்க முருகனுடைய தரிசனம் கண்ட தேவர் கூட்டம் ஓம் நமச்சிவாய என முழங்கிட அந்த நாதம் கைலாயத்தை எட்டியிருக்கு. அதன் காரணமாகவே நாதகிரி என்னும் பெயர் பெற்றது இந்த தலபுராணம். அசுரனை அழித்த முருகன் ஆனந்தமாக இம்மலையில் எழுந்தருளியிருக்கார். இவரை அகத்தியர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வாமதேவன் போன்ற சித்துரு புருஷர்களும் மகான்களும் வழிபட்டு அருள் பெற்றனர். இங்கு தவம் செய்த முனிவர்களும் சித்தர்களும் மலையில மரங்களாகவும் செடிகளாகவும் மலை கற்களாகவும் திகழ்கிறார்கள் என்ற நம்பிக்கையும் நிலவுது. சங்கநிதி பதுமநிதியை தன்னகத்தே கொண்டிருந்த திருக்குன்றம் யுகயுகமா பூதகணங்களால் பாதுகாக்கப்பட்டதா சொல்றாங்க. அகத்திய மாமுனிவர் தவம் செய்த இடங்கள்ல நாதகிரியில் உள்ள குகை கோவில் மிக முக்கியமானது. இங்கனம் தெய்வ வழிபாட்டுடன் திகழ்வதனால இந்த மலைய தெய்வ திருமலை அப்படின்னு சொல்றாங்க. தெய்வ வழிபாட்டுடன் திகழ்வதனால இந்த மலையை தெய்வ திருமலைன்னு சொல்றாங்க. நாதகிரியின் மகிமையை உணர்ந்த பெரியோர்கள் இந்த தலத்துக்கு ஏற்ற வகையில மிகவும் சிறப்பாக முருகனின் திருமேனியை இங்கு பிரதிஷ்டை செய்ய விரும்பினார்களாமா. புளியங்குடி அடுத்த சொக்கம்பட்டி அருகில் உள்ள பொத்தை பகுதியில வெளிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கல்லில் முருகனின் திருமேனி செய்யப்பட்டிருக்கு. சிலையை செய்த சிற்பியின் அடியார் ஒருவர் அந்த அற்புத திருமேனியை தலை சுமையாக கொண்டு வந்து நாதகிரியில பிரதிஷ்டை செய்திருக்கிறாராம்.
மலையின் மீது கிழக்கே நோக்கி நின்ற நிலையில் அருள் புரிகிறார் இந்த பாலசுப்பிரமணியர் முருகன். இங்கே விநாயகர் பீடம், சப்த கன்னிமார் சன்னதி, அப்புறம் அவர்கள் நீராடிய சுனை, அனுமனுடைய திருவுருவம், ராமருடைய பாத சுவடு, காமதேனு லிங்கத்தின் மீது பால் சொரிவது போன்ற சிற்ப காட்சிகள்லாம் நிறைய இருக்கு. சப்த கன்னிமார் நீராடிய சுனையின் தீர்த்தம் சகல பிணிகளையும் போக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. சுனையின் அடியில விநாயக பெருமானின் பீடம் இருக்கு. தினமும் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து வழிபட்டு 2 பெண்ணடியார்களின் ஜீவ சமாதிகளும் சுனையின் அடியில் இருப்பதாக சொல்றாங்க. நண்பர்களே, இன்று ஆன்மீக தகவல்கள் பகுதியில infokingmohan youtubechannel ல நாதகிரி மலைக்கோவில் அமைந்துள்ள பாலசுப்பிரமணியர் முருகப் பெருமானை பற்றியும் இந்த மலைக்கோவிலின் சிறப்புகளை பற்றியும் தல வரலாறுகளை பற்றியும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். இப்போது அரிதான சில புகைப்பட காட்சிகளை பார்க்கலாம்.